கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிற்காக ஆண்டவரிடம் வேண்டுவோமாக. இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லியும், தம்முடைய பிரசன்னத்தாலே எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் இந்த நாட்களிலே எங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கு ஆண்டவர் பக்கபலமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, வசனங்கள் 1 தொடக்கம் 8 முடிய. அன்று ஒரு ஓய்வு நாள். இயேசு வயல்வழியே சென்று கொண்டிருந்தார். பசியால் இருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததையும் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்மிடம் இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாள்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் இந்த இறை வார்த்தையினூடாக நம்மளுக்கு தருகின்ற செய்தி, நீதிக்காக குரல் கொடுக்கும் இயேசு. இயேசு தன்னுடைய சீடர்களின் சார்பாக வாதாடுகிறார். இயேசுவின் சீடர்கள் ஒவ்வொரு ஓய்வு நாளில் கதிர்களை பறிக்கிறார்கள். குற்றம் கண்டுபிடிப்பதற்காகவே காத்திருக்கிற ஒரு கூட்டத்தினர் இயேசுவின் சீடர்கள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். ஏன் இயேசுவின் சீடர்கள் மீது அவர்கள் குற்றம் சுமத்த வேண்டும்? எவ்வளவோ குற்றங்களை இயேசுவின் மீது சுமத்தியாயிற்று. ஆனால் இயேசு தனது அறிவாற்றலால் வெகு எளிதாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுகிறார். எனவே இயேசுவுக்கு பதிலாக அவருடைய சீடர்களை இப்போது தாக்க ஆரம்பிக்கிறார்கள். சீடர்களை குற்றவாளிகளாக மாற்ற அவர்கள் இந்த குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் அவர்களின் இலக்கு என்னவோ இயேசுதான். ஆனால் அதையும் இயேசு தவிடுபொடியாக உடைத்து எறிகிறார்.
இயேசு தன்னுடைய சீடர்கள் தவறு செய்ததாக நினைக்கவில்லை. அவர்கள் தவறு செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தம். அவர்கள் வேண்டுமென்றோ சட்டத்தை மீற வேண்டுமென்றோ கதிர்களை பறித்து தின்னவில்லை. அந்த கதிர்களை திருடி விற்று இலாபம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணமும் அவர்களுக்கு இல்லை. பசிக்காக, தங்களின் பசியை ஆற்றுவதற்காக அந்த கதிர்களை பறிக்கிறார்கள். இங்கே இயேசு தன்னுடைய சீடர்களின் உள்மனதை அறிந்தவராக உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக வாதாடுகிறார். யார் சரி என்பதை காட்டிலும் எது சரி என்பதை அடித்தளமாக கொண்டு வாதாடுகிறார். இன்றைக்கு உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் பணத்திற்காக, பதவிக்காக, அதிகாரத்திற்காக நீதி நியாயம் விற்கப்படுகிறது. சட்டத்தில் ஓட்டைகளை ஏற்படுத்தி அதிகார மையத்தினர் தவறு செய்கிற போது அவர்களை தப்பிக்க ஏற்பாடு செய்ய நீதிமன்றங்களும் அதிகார வர்க்கமும் கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றன. சாதாரண பாமரனோ ஒன்றுமில்லாதவற்றிற்கு தங்களது வாழ்வையை சிறையில் கழிக்கும்படி இந்த அதிகார வர்க்கம் செய்து விடுகின்றன. இப்படி இந்த முரண்பட்ட சமுதாயத்தை சீர்திருத்தப் போகிறோம். சிந்திப்போம் பிரியமானவர்களே. ஆமென்.